உலகமெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு தஞ்சை பழனி ராஜகுரு ஜோதிடரின் அன்பான வணக்கம். அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சிம்மம் ராசியில் ஜனனமான உங்களுக்கு இந்த மாதத்தில் என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிகள்லேயே எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அதை வந்து நீங்கள் டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறது உங்களுடைய பாலிசி. அதாவது வந்து சாதாரணமாக எடுத்துக்குவீங்க, எது எவ்வளோ பெரிய துன்பங்கள் வந்தாலும். அப்படியாப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த ராசியில் ஜனனமானது உங்களுடைய இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு. நீங்கள் இந்த பூமிக்கு வந்தது. அதாவது பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான். அப்போ இந்த இரண்டாம் இடத்துல வந்து கேது இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து ஒரு பக்கம் பொருளாதாரங்கள் வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அது வந்து பொருளாதாரத்தை வந்து செலவு பண்ணுற அளவுக்கு விரயத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். அந்த ரெண்டில் கேது இருந்தால் எட்டாம் இடத்துல ராகு இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற அலைச்சல் இது மாதிரி ஒரு ஆன இது மாதிரியான ஒரு நிலைமை வந்து இருக்குது. ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க சனி பகவான். அப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது என்ன செய்யுது? கண்டக சனி. அப்போ இந்த கண்டக சனி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஒன்றும் நீங்கள் பெரிய அளவுக்கு பயப்பட தேவையில்லை. சின்ன ஒரு ஐந்து வயது குழந்தையாக இருந்தால் வாகனங்கள், வெந்நீர், நெருப்பு இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நடுத்தரமான வயதின வயது வயது முப்பது வயது உடையவராக இருந்தால் வாகனங்களில் செல்வது கவனமாக போகணும். ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு டாக்டர் வந்து ஒரு அறுவை சிகிச்சை மற்ற இதர உடல் ரீதியான தொந்தரவுகள் இருந்தால் அந்த ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். அறுவை சிகிச்சை செய்யணுன்னா கூட செஞ்சுக்கலாம். இந்த கண்டக சனியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெரிய பாதகமான நிலையை வந்து கொடுத்து விடாது, பயப்பட தேவையில்லை. கவனமும் எச்சரிக்கையும் தேவை அப்படிங்கிறது தான். நண்பர்கள், உறவினர்கள், மனைவி எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனமாக இருந்து வரணும். பெண்கள் வந்து கணவன்கிட்ட க கவனமாக இருந்து வரணும். டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது பகை கொள்ளும். நண்பர்களே எதிரியாக போகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு காலமும் வந்து நமக்கு நடைமுறையில் இருக்குது. ஆகையினால வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாதகமான மாதம் இல்லை. அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா நடுநிலையான மாதம். ஒரு பாதகமும் அதிகமாக இல்லை, சாதகமும் அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உள்ள ஒரு மாதம் தான் இந்த மாதம். உங்களுடைய ராசிக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நான்காம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் பார்க்குறாங்க, செவ்வாயும் பார்க்குறாங்க. அப்போ சுகஸ்தானம்னு சொல்லப்பட்ட நான்காம் இடம் கட்டடம், மனை, வாகனம், சுகபோகம் அப்படின்னு சொல்லப்பட்ட இடத்த வந்து குருவும் பார்க்குறாங்க, செவ்வாயும் பார்க்குறாங்க. அப்போ சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க கட்டடங்கள் கட்டணுங்கக்கூடிய யோகம் வந்து அமையும். சிலருக்கு வந்து மண்ணு மனைகள் வாங்கக்கூடிய யோகம் வந்து அமையும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து அமையும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் கமிட்மெண்ட் ஆகிறதுக்கான ஒரு யோகத்தை கொடுக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்ப்பதனால வந்து பார்த்தீங்கன்னாக்க குரு மங்கள யோகம் ஏற்பட்டு இந்த சுகஸ்தானத்தை பார்க்குது. அது வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மையான ஒரு நிலைமையாக இருக்குது. பத்தாம் இடத்துல வந்து குரு இருக்காங்க. அப்போ இந்த பத்தில் குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அரசாங்க பதவியில் இருப்பவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வேறு ஊருக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் ஏற்பாடு பண்ணிங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கவங்களும் சரி, தனியாக பிஸ்னஸ் வச்சு நடத்துகிறவங்களும் சரி, பத்தில் குரு வந்தாக்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பட்டம், பதவி, புகழ், அதிகாரம்லாம் வந்து பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து அதில் கவனமும் எச்சரிக்கையோடு நாம் வந்து செயல்படணும். இப்போ ப்ரைவேட்டில் வந்து நாம் என்ன தான் வந்து நம்மளுடைய வேலையை நம்ம கரெக்டாக செய்தால் கூட அதில் ஒரு சிறு குற்றம் குறைகள் சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருந்து செயல்பட வேண்டிய ஒரு காலம். அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நன்மையான மாதம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். பெரிய ஒரு பாதகத்தை கொடுத்துறாது. கவனமும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். அதாவது வியாழக்கிழமை வந்து நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்யலாம். அப்படி வியாழக்கிழமை வந்து நீங்கள் குரு பகவானை சென்று வழிபட முடியாவிட்டால் உங்களுக்கு எந்த நாட்களில் வந்து சென்று வழிபட முடியுமோ அந்த நாட்களில் நீங்கள் குரு பகவானை வழிபடுவது ரொம்ப ஒரு சிறப்பான ஒன்று. அதே போன்று ஆஞ்சநேயர் பகவானை வழிபாடு செய்யுங்க. ஒரு உண்மையான ஜோதிடம், நன்மையான ஜோதிடம், நம்பிக்கையான ஜோதிடம், வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய ஒரு ஜோதிடம். இந்த போகர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது சில உண்மையான செய்திகள், சின்ன சின்ன செய்திகள் உங்களுக்கு வந்தடையும். அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த போகர் மீடியா உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.